வானதி, நீ இங்கே இருக்கிற? நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
ஏன், என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இதோ பார், நீ அந்த கேப் டிரைவரோட கொஞ்சம் கொஞ்சம் பேசுற பார், அது நீ கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னைக்காவது ஒரு நாள் டீசல் இல்லைன்னு சொல்லி பாதியில உன்னை இறக்கி விட்டுட்டு டாடா காமிச்சு போயிடுவான். நான் உன் மாமா பையன், நேக்கு என்ன குறைச்சல்? இதோ பார், உங்க அம்மா மண்டை போட்டாங்கன்னா அவ்வளவு சொத்து நமக்கு தான், அப்பள கோழி உட்பட. அதுக்கப்புறம் நீ மிளகா பழகிட, நான் கடுகு அப்பளகிட, நீ அரிசி அப்பளகிட, நான் உளுந்து அப்பளகிட, நீ இட நான் இட, இடையில அவன் யார் கேப்ஸ் டிரைவரு? நாம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இல்லாம.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல இப்படி பேசுறியே?
துப்புரா தொடச்சிட்டா போகுது, இதுல என்ன வெக்கம்?
அடுத்தவங்க சொத்துக்கு அலையாத, நாலு காசு சம்பாரிச்சு சொந்த கால நிக்க பாரு.
இப்பவே சொந்த காலில் தான் நிக்கிறேன்.
நான் சொன்னது உத்தியோகத்தை, உத்தியோகம் புருஷ லட்சணம்.
யார் அவ புருஷ லட்சணம் பொண்டாட்டி ராஜ்யம்னு சினிமா பேரா சொல்லிட்டேன். வந்துட்டான்.
பிடாது பிடாதுங்கிற வானதி இந்த ஜந்துவோட பேசப்படாதுங்கிற. இதுகிட்ட பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஆத்துக்கு போனா நாலு அப்பளம் மாதிரி இடலாம்.
அத்தை, என்ன பார்த்தா ஜந்து வாட்டமா தெரியுது?
நல்ல வேளை எங்க அம்மா உன்னை அந்த லிஸ்ட்லயாவது சேர்த்தாங்களேன்னு சந்தோஷப்படு.
ஜந்து வந்தாலும் நான் ஒரு இந்து.
மாமி,
அத்தை,
கரெக்டா சொன்ன டைமுக்கு வந்துட்டீங்களே.
அப்போ ஏற்கனவே ப்ரோக்ராம் பிக்சடா?
ஆமா, பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டா வந்துட்டாரு.
ஐயோ மாப்பிள்ளை இப்படி பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்ல. இல்ல மாப்பிள்ள.
நான் எல்லாத்துலயுமே கரெக்டா இருப்பேன். என்ன, நான் சொந்த காலில் நிக்கிறேன்ல.
காலை உடைக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ளை காத்துட்டே இருக்காரு, நீக்கு கஷ்டமா இருக்கு, சீக்கிரம் போயேண்டி.
மாமி, இந்த கார் என்னது, இந்த காதலி என்னது?
என்ன?
இந்த கியர் அப்படி போட்டு ஒரு மிதி மிதிச்சுன்னு வைங்க, வண்டி எப்படி போகுது பாருங்க. தா
ஆஹா மாப்பிள்ளை ஸ்டைலே தனி.
அத்தை, பொண்ணு ஒருத்த கூட கார்ல ஏத்தி அமிச்சிட்டு ரசிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
நேக்கு என்னடா வைக்கம், என்ன கூட யாராவது கார்ல ஏத்தின்னு போனா நான் கூட தான் போவேன்.
இரு இரு, காரை நான் புல்டோசரே விட்டு ஏத்துறேன்.
ஆ இதோ வந்துட்டேன்.
மாமி, ஆத்து பக்கம் போறேன், வரல.
ஓ முரளியா, என்ன ஆத்துல தோப்புனார்ல சௌக்கியமா? ஆமா இப்ப என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்க?
நாலாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கேன்.
அப்படியே அவன் முகத்துல காரி துப்பு, அப்போ அது அவனுக்கு புத்தி வரட்டும். நீ வண்டியை கலப்பு போடா.
என்னடா இது, ஆள் ஆளுக்கு என் மூஞ்சில காரி துப்பிட்டு போறாங்க. என் மூஞ்சி நான் ரயில்வே ஸ்டேஷன் எச்சு தொட்டியா? முடியாது முடியாது, முடியவே முடியாது. இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இதுக்கு மேலையும் பொறுத்துக்கிட்டா வானதி அந்த பசுபதி கேப் டிரைவர் கேட்ச் பண்ணி போயிடுவான்.
ஏய் ஏண்டா புலம்புற? நீ என்ன பண்ற? அவ வீட்டுக்குள்ள குதிச்சு வானதி இருக்காள, அவளை அவளுக்கு தெரியாமலே தாலி கட்டிடு.
அப்பா, அவளுக்கே தெரியாம தாலி கட்டினா அந்த தாலி நான் தான் கட்டேன்னு எப்படி மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்றது?
என்ன விஷயம் வில்லங்க ஆயிடக்கூடாது, வெளியிலையும் தெரியணும், அவ்வளவுதானே? உன் காதை கொடு. நீ வீட்டுக்குள்ள போற, வானதி இருப்பா, உன் பலாத்காரத்தெல்லாம் பிரயோகப்படுத்தி அவளை வாந்தி எடுக்க வச்சிரு.
அட பாவி, நான் பெத்த மகளை அநியாயமா கற்பழிக்க போறியாடா? நீ உருப்பிடுவியா? நீ நாசமா போவ. ஐயோ, இவ்வளவு கதவை திறந்து ரூட்டு போடுறாளா? ஏய் வேணாண்டி, உன்னை நாசமாக்கிடுவாளுங்கடி. ஐயோ, நான் உயிரோட இருக்கும் போதே கேட்க மாட்டீங்க. பாடியானவனா ரொம்ப வசதியா போச்சு. ஐயோ, கதவை திறந்துட்டாளே.
கொலுசு போட்டுக்கிட்டு மோகினி போய்கிட்டு இருக்குதுடா.
ஐயோ, என்ன அதை தேடி இது வந்திருக்கு? இது ரெண்டும் சேர்ந்து நம்ம ரூம்ல குடும்பம் நடத்த போதா?
அவங்க சிரிக்குதுடா.
சிரிச்சா பரவாயில்லடா, விட்டா டூயட்டே பாடும் போல் இருக்கே.
டூயட்டா? யாரோட கற்பனையில?
அப்பா அப்பா அப்பா,
இந்த பிச்சைக்காரங்க தொல்லை காலங்காத்தாலே தாங்க முடியல. அந்த வீட்டுக்கு போ.
அப்பா நான் விச்சு வந்திருக்கேன்ப்பா.
ஏய் விசுவா, என்னடா அது கண்ணு வீங்கி இருக்கு சுக்கராச்சாரியர் மாதிரி. நேற்று ராத்திரி போனையே காரியத்தை முடிச்சமா வந்தமா இல்லாம அங்கேயே செட்டில் ஆயிட்டியா? ஆமா, போன காரியம் என்ன ஆச்சு?
அட பாப்பா, என்ன அப்படியே சாஸ்திர சம்பிரதாயத்தோட உள்ள அனுப்பிச்சு வச்ச பாரு. அந்த வயிற்றுல கொட்டிக்காதப்பா.
என்னடா
நான் போறதுக்குள்ள வானதி வெளியே வந்தாளா, பசுபதி ரூமுக்குள்ள போயிட்டா.
என்னது, பசுபதி ரூமுக்குள்ள போயிட்டாளா?
ஆமா ஆ, உள்ள போனவ கதவை சாத்திக்கிட்டு காலைல வரைக்கும் வரவே இல்லை. ராத்திரி பூரா ஒரே கண்ணில் பார்த்து பார்த்து ஒரு கண்ணு அவுட்டு.
ஏன்டா ஒரே கண்ணில் பாக்குற? ரெண்டு கண்ணு இருக்குல்ல, மாத்தி மாத்தி பார்க்க வேண்டியதான மடையா? உனக்கு நான் சொல்லி கொடுத்த பாடத்தை அவன் படிச்சு பாஸ் பண்ணிட்டா நீ இருக்கிய.
மாமா, என்ன அப்பனும் மகனும் ஒரே குழப்பத்துல இருக்கீங்க போல இருக்கே.
அது குழப்பம்னா அது சாதாரண குழப்பம் இல்ல, குழப்பத்தோட உச்ச கட்டத்துக்கே போயிருக்கோம். நேற்று ராத்திரி இந்த காலனில ஒரு இது நடந்துதான்னு.
எது?
எதுன்னா இது, அது, அதாவது அது நடந்துதான்னு இதுக்கு தெரியணும்.
ஓ ஓ அதுவா?
அதுதான்.
இதுல என்ன சந்தேகம்? எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுனே வச்சுக்கோங்களேன்.
அப்பா அப்பா, என்னப்பா முடிஞ்சிருச்சு அரை குறைப்பா சொல்லிட்டு போறா.
இருடா, போய் ஃபுல்லா விசாரிச்சுட்டு வரேன்.
விசாரிச்சுட்டு வந்தா மட்டும் பத்தாது, என்கிட்ட சொல்லணும்.
சொன்னா மட்டும் பத்தாது, செய்யணும். உண்டான்.
அப்பா போயிட்டு வாங்க.
என்னடா பயமுறுத்துறிய, கூப்பிடுற மாதிரியே இல்லையே. வானதி,
ஐயோ, கண்ணை எங்க வச்சுட்டு வர? ஐயோ, மாவெல்லாம் கொட்டிடுத்து.
ஆமா, மாவு கொட்டிடுத்து. இந்த பாரு, கொட்டின மாவை அள்ளிடலாம், அள்ள முடியாதெல்லாம் கொட்டிடுத்துனா.
என்ன பேத்துற?
நேத்து ராத்திரி இந்த காலனில ஒண்ணு நடந்திருக்கு, அது முடிஞ்சுடுத்தான்னு எனக்கு தெரியலையே.
அது நேத்தே முடிஞ்சுடுத்தே.
உனக்கும் தெரியுமா?
இந்த காலனில நேக்கு தெரியாம எதுவுமே நடக்காது.
ஐயோ, இது வானதி எங்க?
அவ உள்ள இருப்பா, போய் பாரு.
வானதி, குழப்பாம சொல்லு, என் முகத்தை நேருக்கு நேர பார்த்து சொல்லு, அது நடந்துதா?
ம், நீங்க நினைச்சது நடக்கல, நினைக்காதது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னது குழப்பறால, ஒண்ணுமே புரியல.
சூரியனார் கோயில்ல சூரியனையும், திருநாகேஸ்வரத்துல ராகுவையும், திருநள்ளாறுல சனியையும், ஆடுதுறையில குருவையும், கீழ்பெரும்பள்ளத்துல கேதுவையும், திருவையாறுல சந்திரனையும், திருவெங்காட்டுல புதனையும், கஞ்சனூர்ல சுக்கிரனையும், வைத்தீஸ்வரன் கோயில்ல செவ்வாயும்.
என்ன கோவில் பேரா சொல்லிட்டு இருக்க?
எப்பா, ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி பிடிச்சா இத்தனை கோயிலையும் சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகமெல்லாம் போயிரும் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பிடிச்சதோ எட்டே முக்கா. அந்த மீதம் இருக்க ஒன்னே ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தாயா புலம்பிக்கிட்டு இருக்கே.
நான் காட்டுறேன்.
நீ காட்டியா? எங்க இருக்குது?
நான் இருக்கிற இடத்துக்கு வந்துரு.
ஐயா, உன் கூட சுத்துறது பத்தாதா, உன் இடத்துக்கு வேற வரணுமா? போற போக்க பார்த்தா என்ன ஒரு வழி பண்ணாம போமாட்ட போல் இருக்கு. என்னையும் பேய் ஆக்கிறீவியா?
எப்படி போக முடியும் அவட? இனிமே நீ வேற நான் வேறன்னு கிடையாது. உன்னோட ஒன்னாயிட்டோம், மண்ணோட மண்ணாயிட்டோம்.
மண்ணோட மண்ணா நீ தான் ஆகிட்ட, நான் ஆகல, என்னைய சேர்க்காத. ஐயோ, கூட்டம் கூடிட்டாங்களே.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
நானா தாயா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீயே பேசிட்டு இருக்கியா? டேய் லூசுடா, புடிச்சு கொடுத்துடலாமா?
லூசா? யோ, நாடகத்துக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருக்கியா?
நாடக வசனமாய் தெரியலையே.
எப்பா, ஒரு நாடகத்துல லூசா நடிக்கிறேன்டா, அதான்டா அப்படி ரோடு ரோடா லூசு பிடிச்ச அலையில போய் தொலைங்க. போங்க போயா. அண்ணாமலை, என்னை அசிங்கப்படுத்துற.
பக்கத்துல தான் இருக்கேன். நான் வேற படுத்துறமா, ஏற்கனவே அப்படிதான் இருக்கேன்.
இப்ப என்ன என்னையா பண்ண சொல்ற?
நான் என் மகன் கூட பேசணும்.
ஐயா, அவன் சாதாரண பிள்ளை இல்லப்பா, வயர்லெஸ் கையில வச்சிருக்கான்.
உனக்கு வயர்லெஸ் தானே வேணும்?
ஆமா, வா போலாம்.
பேசாம பின்னாடியே வா. எங்க போற?
நீ எங்கிட்டு போற?
உனக்கு முன்னாடி ரெண்டு மாருதி வேன் இருக்குல்ல, அதுக்கு நடுவால வா.
ஆ, எதுக்கு வச்சு நசுக்கவா?
அதை மகன் கூட பேசின பிறகு பார்க்கலாம்.
ஐயோ கொல்றான் ஐயா, நான் என்ன?
ஐயா ஏய் அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, ஐயா ஐயா அடிக்காத, நான் போய் போயிடா போயிட்டா போயிட்டா ஆள விடு. ஐயா ஐயா.
ஏப்பா அண்ணாமலை, இப்ப என்ன பண்ண அவன? ஏப்பா இரு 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 இரு, என்ன பண்ண தெரிஞ்சு போச்சு. ஆமா, இதெல்லாம் எதுக்கு பண்ற நீ?
வயர்லெஸ் வேணும்னு நீதானடா இப்ப கேட்ட மூதேவி. காருக்குள்ள இருக்கு, ஏறி உட்காந்து பேசு.
ஓஹோ, நான் மூதவியா? சரிதா, என்ன ஓன் கூட தெரியல, இது மட்டுமா சொல்லுவ? ஹலோ பசுபதியா? Over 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 over.
Wireless எடுத்து பேசு.
ஐயோ நானா?
நீ பேசுன என்ன பேசு.
ஹலோ, யார் பேசுறீங்க? ஓவர்.
அண்ணாமலை, பொம்பளை குரல் கேக்குதுப்பா.
என் மருமகளா இருக்கும், பேசு பேசு.
ஆ, நான் ஆவடைப்பேன் பேசுறேன். பசுபதி கிட்ட உங்க அப்பா பேசணுமா? கொஞ்சம் போன கொடுக்குறீங்களா? ஓவர்.
என்னங்க உங்க அப்பா பேசணுமா?
ஏய், அது ஒரு லூசு. என் அப்பன் செத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ அந்த ஆளு உயிரோடு இருக்கான்னு சொல்லி இந்த ஆளு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கா? பேச முடியாது சொல்லி வச்சிரு.
அவரு முடியாதுன்னு சொல்றாரு. ஓவர்.
என்னங்க என்னங்க, நான் பைத்தியம் கிடையாதுங்க, உண்மையை தான் சொல்றேன். என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே இங்க நேர்ல வந்து பாருங்க, நான் படுற அவஸ்தை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா இன்னொன்னு சரிங்களா, நீங்க போன்ல கூட பேச வேணாம், நான் சொல்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்க. நான் உங்க அப்பா அண்ணாமலை கூட்டிட்டு வர்றேன், நேர்ல பேச வைக்கிறேன்.
எதுக்காக முடியாதுன்னு சொல்றீங்க? அவர் தான் என்ன சொல்றாரு பாப்போமே.
ஏய், நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி
இல்ல, ஆஹா, அவர் வருவார், கண்டிப்பா வருவார். ஓவர்.
அப்புறம் வரும்போது முக்கியமான விஷயம், இந்த வண்டி ஓனர் இருக்கானே அந்த குதக்கம் கோணவாயன், அவனை கூட்டி வந்துடாதீங்க, குடும்பம் கெட்டு போவோம். ஓவர். வச்சிருத்தா? அண்ணாமலை, வர வர உன் உருவம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? ஆத்தி
என்ன சொன்ன? கொதக்க போன வாயனா?
ஏம்மா?
ஏண்டா அண்ணாமலைன்னு பேர வேற மாத்தி சொல்றியா?
இல்லங்க, இரு இரு இரு, அட இரு இரு, நான் சொல்றத கேளியா?
இறங்குடா வெளிய வாடா வாடாண்ணா.
யோ
ஏண்டா நாங்களே எங்க முதலாளிய கோணம் வாயின்னு சொன்னது கிடையாது, நீ எப்படா இவ்வளவு கரெக்டா சொன்ன?
ஏண்டா பேசிக்கிட்டே இருக்கும்போது எப்படி யாரா தூப்புற?
யோ, நான் எப்பயா துப்புனேன்? அண்ணாமலை, என்னையா இதெல்லாம்?
பாத்தியா, இப்படித்தான் அம்மா அப்பா வச்ச பேரையே மாத்தி போடுவான். நான் ரொம்ப நாள் இவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், தனியாவே பேசிக்கிட்டு இருப்பான். நீ என்ன பண்ற, இவனை குண்டு கட்டா கட்டி வாயில ஒரு கிலோ துணியை வச்சு அமுக்கி கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணிவிடு.
யோ அண்ணாமலை, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்க்க போறாங்களாம், யா என்னை சட்டுப்பட்டு காப்பாத்து.
ஏண்டா நீ அடிக்கிற, நீ அவன் பக்கம் சேர்ந்துட்டியா?
ஐயோ,
ஏண்டா அடிக்கவே இல்லை கத்துற?
அப்பா அடி விழுந்தது மாதிரி விழுகுது முதலாளி.
அப்பா அடி விழுந்த மாதிரியா? ஐயோ ஐயோ அப்பா ஐயோ
ஐயாப்பா, ஐயா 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 ஐயா.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாயா ஆரம்பிச்சுட்டாயா.
ஐயோ வேடா,
அண்ணாமலை பைட்டை முடிச்சிட்டு பையன் வீடு வந்துச்சாரு, நான் கிளம்புறேன். அதுக்குள்ளே அங்க வந்துட்ட
ஏண்டா என்ன விட்டுட்டா போற? நேரா வா.
நேரம் என்ன?
கைய நேர நீட்டு, அப்படியே ரைட்ல திருப்பு, நேர நடா.
அப்படியே கையை நீட்டிட்டு போனோம்னா கல்ல கொண்டு அடிப்பாங்க கிறுக்கு நினைச்சுக்கிட்டு.
அடிச்சு அடிச்சுட்டு போற நடா.
இதெல்லாம் ஒரு புலப்பாடா? ஐயோ அண்ணாமலை, இப்படியே எத்தனை கிலோமீட்டர் வரைக்குமே கையை நீட்டிக்கிட்டே தெரியுது. அசிங்கப்படுத்துறிய என்னைய.
நீனு கிளம்பலையா?
ஆமா, இப்பதானே அங்க இருந்து அதுக்குள்ள எப்படி அங்க வந்த?
அவன் எங்க அண்ணா பாண்டு, நான் அவன் தம்பி பூண்டு.
என்னங்கடா பூண்டு மிளகு பச்சை மிளகா வெங்காயம் படுத்துறீங்களே என்னைய.
எதுக்காக இங்க வந்த?
சாப்பிட வந்தையா?
டிஃபனை சாப்பிட்டுவிட்டு முப்பத்தி ஏழு பி பஸ் பிடிச்சு கீழ்பாக் மென்டல் ஆஸ்பத்திரி போய் நீ அட்மிட் ஆயிடுற.
ஏயா இதே தான் உங்க அண்ணன் சொன்னா அதே நீ சொல்றிய.
இப்பதான் போன் பண்ணி சொன்னாரே, கொட்ட வேண்டியதை கொட்டிக்கிற, கட்ட வேண்டியதை நான் கட்டிக்கிறேன், ஆனா சீக்கிரம் கிளம்பிடணும். என்ன
ஐயோ ஆமா, உன்ன மாதிரி மொத்தம் எத்தனை பேர் தெரியுறீங்க?
எங்க குடும்பத்துல மொத்தம் ஆறு பேர் ஒரே மாதிரி இருப்போம், ஒரே மாதிரி தான் பேசுவோம்.
என்ன பேசுவீங்க?
முப்பத்தி ஏழு பி கீழ்பாக்கம் பைத்தியர் ஆஸ்பத்திரி.
ஐயோ ஐயோ, ஒரு குடும்பமே அலைகிறாங்களே என்னை மெண்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுறதுக்கு. அண்ணாமலை, உன் கூட சேர்ந்ததுக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், இதெல்லாம் சகஜம்தான்.
அப்பு, ஆவியா திரியிற உனக்கு சகஜம்யா, பாவியா திரியிற எனக்கு கஷ்டமா இருக்கே.
என் மகன் வரான் பாரு. எக்ஸ்கியூ
ஆஹா, இவன் தான் உன் மகன் பசுபதியா?
ஹலோ சார், நீங்க?
கேப்ஸ்ல இருக்காரு பாண்டு, அவருடைய தம்பி பூண்டு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ, அது வந்து இங்க ஆவுடையப்பன் யாரா இருக்காங்களா?
அந்த முதவி தர தாங்க இருக்குது.
ஆ, ஓ thank you.
வாப்பா பசுபதி வா, உக்கார் உக்கார் உக்கார்.
நீங்க தானே அது?
நான் தான்ப்பா ஆவடையப்பன் மீடியம்.
மீடியம் ஆகுது சோடியம் ஆகுது, அடிக்கடி எதுக்கு என்ன கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்க?
நான் ஒன்னையும் தொந்தரவு பண்ணல,
இதா பாருங்க, எங்க அப்பாவை பத்தி பேசி என்ன டென்ஷன் படுத்தாதீங்க. எங்க அப்பன் செத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது தெரியுமா?
அதான் எனக்கும் தெரியுமே.
எப்படி
உங்க அப்பன் தாயா சொன்னாரு.
அவர் சொன்னார்?
அண்ணாமலை இங்க பாருப்பா, உன் புள்ள வக்கீல் மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ எங்கப்பா இருக்க?
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவன் பக்கத்திலேயே தான் இருக்கேன்.
அப்படியா பசுபதி, உங்க அப்பா உன் பக்கத்துலதான் இங்கிட்டு எங்கிட்டோ இருக்காராம். பசுபதி, நான் சொல்ற நம்புப்பா. உங்க அப்பா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டான், ஆனா நம்ம என்னென்ன பேசுறோங்கிற பூரா அவனுக்கு கேட்கும். பசுபதி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சிடாப்பா. உனக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத தங்கச்சி இருக்கதா கேள்விப்பட்டேன். அதை கூட விட்டுட்டு வந்துட்டாம்ல, அப்படி என்ன உனக்கு கோபம்?
எப்படியோ எங்கேயோ என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி என்னை ஏமாத்த பாக்குறியா?
ஐயோ அது இல்ல பசுபதி.
ஏய் போய், நீங்க சொல்றது எதுவும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல.
அம்மா,
மறுபடியும் ஏதாவது தொந்தரவு பண்ணீங்க அப்புறம் நான் போலீஸுக்கு போக வேண்டியதா வரும்.
ஏப்பா அண்ணாமலை, என்னப்பா உன் மகன் போலீஸ்னு போய்கிட்டே இருக்கான்? நம்ம சொல்றது எதையுமே நம்பல மாட்டேங்குது, என்ன பண்றது?
நம்புவா? நைனான்னு கூப்பிடு, நைனான்னு கூப்பிடு.
நைனா நைனா நைனா, நின்றாப்பா நின்றாப்பா.